நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெற வேண்டுமானால் சில விஷயங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. அது எந்தெந்த விஷயங்கள் செய்யாமல் இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பூஜை பொருட்களை வெளியாட்கள் வந்து இரவலாக கேட்கும்போது தயவு செய்து அதை புண்ணிய காரியம் என்று நினைத்து தானமாக கொடுத்து விடாதீர்கள். சில பேர் வீட்டில் பெரிய பெரிய விசேஷங்களுக்கு பயன்படுத்தும் பெரிய அளவிலான குத்து விளக்குகள் இருக்காது. உங்களுடைய வீட்டில் நீங்கள் ஏற்றி பயன்படுத்தி இருக்கும் குத்து விளக்கு இருக்கும். பண்டிகை விசேஷ நாட்களில் தான் ஏற்றி வைப்பீர்கள். மற்ற சமயங்களில் வீட்டு பூஜை அறையில் அந்த விளக்கு, அந்த குத்து விளக்குகள் பயன்படுத்தாமல் தான் இருக்கும். பக்கத்து வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் நடக்கும்போது நம்முடைய குத்துவிளக்கு இரவலாக கேட்கலாம். அப்படி கூட நம் வீட்டில் ஏற்றிய குத்துவிளக்கை அடுத்தவர்களுக்கு இரவலாக கொடுக்கக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. நாம் வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்த குத்துவிளக்கை அடுத்தவர்களுக்கு நாம் இரவலாக கொடுக்கும்போது நம் வீட்டில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யம், லக்ஷ்மி கடாட்சம், அதிர்ஷ்டம் அவர்களது வீட்டிற்கு செல்வ வாய்ப்புகள் உண்டு. முடிந்தவரை குத்துவிளக்கு, பஞ்சபாத்திரம், கலசம் போன்ற செம்பு, பித்தளை, சொம்பு இப்படிப்பட்ட வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பூஜை பொருட்களை எல்லாம் எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவர்கள் வீட்டு விசேஷத்திற்கு கூட இரவல் கொடுப்பது அவ்வளவு சரியான முறை அல்ல.